அனைவருக்கும் என் கனிவான வணக்கங்கள். இன்றைய நாள் அம்மையப்பன் அருளாசிகளால் இனிதான நாளாக அமைந்ததே. ஏனென்றால் இன்றைய நாள் கிரிவலம் இனிதே முடிந்தது. அதுபோல் நீங்களும் கிரிவலம் சென்று அம்மையப்பன் ஆசிகளை பெற்றிருப்பீர்கள் என்று எண்ணுகின்றேன். செல்ல முடியாதவர்கள் ஐயனின் நாமத்தை சொல்லி இருந்த இடத்தில் இருந்தே அண்ணாமலையாரின் நாமத்தை சொல்லி துதி பாடினாலே நிச்சயம் அவருடைய அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இதை நாம் எவ்வாறு விளக்கலாம் என்றால் ஒரு ஒரு தேவார பாடல் மூலமாக கூறலாம். தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் அவர் நாடி வந்து நம்மையும் ஆட்கொள்வார். ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. இப்பாடலின் மூலமாக நம் ஐயனின் அந்த அருட்கடாட்சத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.